சார், தப்பிக்கிறதே என் உரிமை. நான் நினைச்சா இப்ப கூட தப்பிச்சிருவேன். எப்பவுமே சுடுறதானே உங்க வழக்கம். ஏன் சார் ஓடுறேன், சுடுறீங்களா? என்னையும் என்கவுண்டர் பண்ணுங்க சார். போங்க சார், உங்க யாருக்குமே என்ன சுடுறதுக்கு தைரியமே இல்லை.
நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான். உனக்கு இருக்க தெனாவட்டு எனக்கும் இருக்கு. ஆனா நான் சட்டப்படி நடக்கிற போலீஸ்காரன். உன்ன மாதிரி கிரிமினல்ஸ் கிட்ட இருந்து இந்த நாட்டை காப்பாத்துறது தான் என் வேலை.
நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ஒன்றும் ஆளை கொல்ற கூட்டம் இல்லை. எங்களுக்கும் சட்டம் இருக்குது, கோர்ட் இருக்குது. இப்ப நீங்களே ஒரு தப்பு பண்றீங்கன்னு வச்சுக்கீங்களேன், நாங்க உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம், கோர்ட்ல விசாரிப்போம். எங்க கோர்ட் உங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா இதோ இப்ப என்ன கூட்டிட்டு போற மாதிரி உங்களையும் கூட்டிட்டு போய் தூக்குல போட்டுருவோம். ஆனா நான் எப்படியும் தப்பிச்சிடறேன் சார், பாக்குறீங்களா?
ஏய், நீங்க பெரிய செஸ் பிளேயரா? நேரம் செஸ் விளையாண்டு போடா உள்ள.
அதிகாரி வராங்க, ஃபைலுக்கு போங்க.
உன் பேரு? ராம்மூர்த்தி. உள்ள போ. உன் பேரு? அண்ணாமலை சார். போ.
என்ன சார், பிரைம் மினிஸ்டருக்கே 4 அடுக்கு 5 அடுக்கு பாதுகாப்பு தான் போடுவீங்க, எனக்கு 8 அடுக்கு பாதுகாப்பு போட்டிருக்கீங்க.
பாலுவோட Delhi Tihar jail record sir.
எல்லா ரெக்கார்ட்ஸையும் கிளியராக செக் பண்ணி ஃபைல் பண்ணுங்க. அது என்னது?
Finger prints.
Certificate இப்படி கொடுங்க. ஹை செக்யூரிட்டி பிளாக்கில் செல் அலோட் பண்ணிடுங்க.
Yes sir. High security block cell number 26.
இவர் யார் தெரியுமா?
யாரு?
இவர் தான் தீவிர கம்யூனிஸ்ட் தலைவர் பாலு.
Army attack case.
இங்கே தான் தூக்கில் போடுறாப்ப இருக்கு.
சார்.
சார், சிறைவாசிகளை நீங்கள் அடிக்கக்கூடாது. ஏற்கனவே கோர்ட் அவனுக்கு தண்டனை கொடுத்துச்சு, நீங்கள் வேற தனியாக தண்டிக்கிறீங்க.
ஜெயில் ரூல்ஸ் படி தான் சார் அடிக்கிறோம். இதுவரை 7 தடவை தப்பிச்சு போக ட்ரை பண்ணிருக்காரு. 8வது தடவை தப்பிக்கும் போது 2 போலீஸ்காரங்களை ரத்த வர அளவுக்கு அடிச்சிருக்காரு.
நீங்க சொன்ன மாதிரி ஜெயில் மேனுவல் தான் ஃபாலோ பண்றேன் சார். சிறைவாசிகள் இங்கே செய்யற தப்புக்கு நாம அவங்கள அடிக்கலாம் சார். அதனால தான் லேசா பெரம்படி கொடுக்குறோம்.
ஜெனீவா ஒப்பந்தப்படி சிறைவாசிகளை அடிக்கக்கூடாது. போய் புது மேனுவலை ரெஃபர் பண்ணுங்க.
அடிக்கக்கூடாது, ஆனா தண்டிக்கலாம். புது மேனுவல் படி அவனுக்கு ரேஷனை கட் பண்ணுங்க. 15 நாள் தனிமை சிறையில் தூக்கி போடுங்க.
Yes sir.
Warden, எதுக்கு வெளியே நிற்கிறாங்க?
Sir. Sorry sir.
Lock பண்ணுங்க.
Go go inside, go inside your sir.
நீ ஒரு தூக்கு தண்டனை கைதியா இருந்தாலும் காலையில் வெளியே போகலாம், விளையாடலாம், மற்றவங்க மாதிரி இருக்க நான் உனக்கு பர்மிஷன் தரேன்.
அது இந்திய அரசியல் சட்டம் கொடுத்த உரிமை சார். எனக்கு இன்னும் தூக்குக்கு நாள் குறிக்கல.
கூடிய சீக்கிரம் குறிக்கிறேன்.
படிக்கிறது கொஞ்சம் புக்ஸும் எழுதுறதுக்கு ஒரு டேபிள் சேர்.
இன்னும் கொஞ்ச நாள்ல சாவ போற, அதுக்குள்ள என்ன எழுத போற?
எல்லாரும் தான் சாவ போகிறோம். நீங்கள் சாக மாட்டீங்களா சார்? சாவறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறது தான் முக்கியம்.
அவருக்கு என்ன வேணும்னு பாரு.
Yes sir.